Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான முட்டை தொக்கு, முட்டை சாதம்னு சொல்லலாம், முட்டை தொக்குன்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். ஆனால் டிஃப்ரெண்ட் டைப்பாக நம்ம செய்ய போகிறோம். முட்டையை வந்து மூணு முட்டையை நல்லா வேக வச்சு இந்த அளவுக்கு பொடி பொடியாக வந்து ஒயிட்டு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லோ அப்படியே வச்சுருக்கேன். நம்ம எல்லாம் சேர்த்துட்டு ரைஸ்லாம் சேர்த்து கலந்துட்டு லாஸ்ட்டாக வந்து இந்த ஒயிட்டை மட்டும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு நல்லா ஒரு நாலு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், நாலு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு கொஞ்சமாக கருவே இது கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ அதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு வரமிளகா அதை வந்து கிள்ளி சேர்த்துக்க போகிறோம். நீல வாக்கில் இருக்க வரமிளகா ரெண்டு இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா பருப்புலாம் வந்து கோல்டன் ப்ரௌனில் வறுந்துருக்கு. இதில் வந்து கருவேப்பிலையும் வெங்காயமும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருக்கணும். அப்போ தான் வந்து ரைஸ் நம்ம போட்டு கலரும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக கிடைக்கும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட மஞ்சத்தூள் உப்பு மட்டும் சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி கிடைக்கும் நமக்கு. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு இதுக்கு தேவையான அளவு மசாலாக்கு தேவையான அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, கல் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். இதோட இப்போ மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு இப்போ ஸ்லோவில் வச்சாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வரமிளகாவும் சேர்த்துருக்கோம், அதனால காரம் வந்து பார்த்து சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக தொக்கா கிரேவியாக வர்றதுக்காக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்துக்கலாம். தண்ணி சேர்த்து வதக்கும் போது உப்பு காரம் எல்லாம் கரைஞ்சி ஒன்றா நமக்கு சூப்பராக கிடைக்கும். அதனால் ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். அது சேர்த்திங்கன்னா ரொம்ப கிரேவியாக குழம்பாயிரும். அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு தட்டு போட்டு மூடி கொதிக்க வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி ஸ்லோலியே வச்சு நல்லா வந்து வெந்து இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த முட்டையோட வெள்ளைக்கருவை மட்டும் பீஸ் போட்டு வச்சுருந்ததை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம சாதம் வந்து சாப்பாடு அரிசி தான் வெ சாதம் வந்து வெடித்து வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் பாஸ்மதி ரைஸ் கூட வெடிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வெடிச்சுக்கணும். இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கிற மாதிரி வெடிச்சிட்டு இது கூட வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெடிச்சு வச்சுருந்த ஒரு கப் ரைஸ் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். இதே மாதிரி எல்லா ரைஸையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது எல்லா ரைஸையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா இந்த மசாலாவோட கலந்து கொடுக்கும்போது சூப்பரான நம்ம முட்டை மசாலா ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இந்த மஞ்சள் கருவும் சேர்த்துட்டு இதோட நல்லா கலந்துட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது ஒரு அப்பளத்தோடவோ ஊறுகாவோடவோ வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா சம்முன்னு இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.